நிலா,
சொல்லுங்க.
நான் உனக்கு ஃபோன் பண்ண ஏன் எடுக்கல?
மொபைல் சைலண்ட்ல இருக்கு, நான் கவனிக்கல.
என்கிட்ட சொல்லவே இல்லை.
நீங்க சொன்னீங்களோ?
அதை சொல்லதான் உனக்கு கால் பண்ணேன்.
நான் வராம இருந்திருந்தா
நான் வீட்டுக்கே வந்திருப்பேன் உன்னை கூட்டிட்டு வரேன். ஏன்னா நீ தானே எங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் மருமகள். நீ இல்லைன்னா எப்படி பொண்டாட்டி?
அது ஏன் ஸ்லோவா சொல்றீங்க? நல்லா கத்தி சொல்லுங்க.
ஓகே
சீனியர் எதுக்கு ஓகே?
அண்ணி வாங்க அண்ணி, உங்களை தான் எங்கன்னு தேடிட்டு இருந்தேன்.
எப்படி சீனியர் நிலா மூஞ்சிரியா? நீங்க வந்த நேரத்துல இருந்து நிலாவை தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
இல்ல அண்ணியாரே, எனக்கு சரி கண்ணு தெரிய மாட்டேங்குது, அதான் நிலா ஒளியில உங்களை தேடிட்டு இருக்கேன்.
பாரா முடியல, புல்லு அரிக்குது. லவ் பண்ணா இப்படிதான் பேச வருமா? நம்ம ஆளுந்தான் இருக்காரே. ஆ அப்புறம் சீனியர்?
என்ன அண்ணியாரே, உங்க அவரை தேடிட்டு இருக்கீங்களோ?
அப்படிலாம் இல்லை, ஏன் அவர் வரல?
உங்க அவருக்கு உங்களை விட வேலை தான் முக்கியமோ, அதான் வரல.
ஆ அப்படியா சொன்னாரு?
ஆமா.
ஆனந்தி, அவர் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாரு, இப்போ வருவாரு.
என்ன பொண்டாட்டி மூத்தாருக்கு சப்போர்ட்டோ?
சீனியர் என்ன சொன்னீங்க?
அதை நிலா கிட்ட கேட்டுக்கோ.
ஏன் சீனியர் நீங்க எங்க போறீங்க? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே.
அப்படியே ஆனந்தி, என்னன்னு சொல்லு.
சீனியர், நீங்க ரெண்டு பேரும் ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்க.
அது வந்து அண்ணியாரே.
ஏங்க? ஏய் நிலா சும்மா இரு, நான் உன் ஃப்ரெண்டு தானே, என்கிட்ட மறைக்கிற பத்தியா? நீங்க சொல்லுங்க சீனியர்.
அண்ணி, எனக்கும் நிலாவுக்கும்
ஆ
1000 இருக்கும், உன்கிட்ட சொல்ல மாட்டோம்.
அப்படியா சீனியர்? ஹலோ பொண்டாட்டி, என்ன பண்ற? என்ன எதுக்கு பாக்குறீங்க? எனக்கெல்லாம் தெரியாது. என்னமோ நடக்குது.
ஆனந்தி,
ஆ நீங்க அவங்கள பொண்டாட்டின்னு சொல்றதும் அவங்க உங்களை என் இதயம் சொல்றதும் ஆ நடக்கட்டும் நடக்கட்டும்.
எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
ரெண்டு பேரும் சரியான கேடி.
தெரிஞ்சிச்சுல்ல, சரி விடு.
ஆ அதெல்லாம் விட முடியாது, உங்க அண்ணன் வரட்டும்.
எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுப்பா.
ஆனந்தி, ஆ வரேன், வா நீலா போகலாம். ம் அண்ணி நீங்க போய் சாரி பாருங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பாருங்க அண்ணி. என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணும்னு பாருங்க. அதான் அத்தா அம்மாலாம் பாக்குறாங்களே, அவங்களே பார்க்கட்டும். அண்ணி நீங்க தானே சாரி கட்ட போறீங்க, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுங்க. அண்ணி ரிசப்ஷனுக்கு கவுன் எல்லாம் லெகங்கா எடுங்க அண்ணி, நல்லா இருக்கும். அதெல்லாம் வேண்டாம் இம்மையா, சேரீ எடுத்துக்கலாம். சரியா? ஏன் இம்மையா வேண்டாமா? இல்லை நீ கவுன் உங்களுக்கு செம்மையா இருக்கும், நீங்க அதே எடுங்க. எடுக்கலாம், ஆனா அண்ணி யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீங்க அதே எடுத்துக்கோங்க. ம் பார்க்கலாம்.
நிலானி, நீங்கள் என்ன ட்ரெஸ் போடலான்னு இருக்கீங்க? ம், தெரியல மியா. நிலானி, நீங்களும் நானும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணலாம். ம், ஓகே மியா. மேடம், இதை பாருங்க மேடம், இது நல்லா இருக்கும் மேடம். அண்ணி, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கு, ஆனால் கலர் நல்லா இல்லை அண்ணி. வேற பார்க்கலாமா? ஆமா அண்ணி, எனக்கு அப்படிதான் தோணுது. ஆனந்தி எங்க? அவளை கூட்டு பார்க்க சொல்லலாம் அண்ணி. அவளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கிட்டோம். ஆனந்தி, ஆ வரேம்மா. அண்ணி, உங்களுக்கு பிடிச்சதா பார்த்து எடுங்க. ம், சரி மியா. மேடம், இதை பாருங்க. இந்த கலர் நல்லா இருக்கும் மேடம், ட்ரை பண்ணி பாருங்க. ஆனந்தி பாருமா, அந்த கலர் உனக்கு ஓகேவானே? ம், நல்லா இருக்கு அத்தை. வேற என்ன கலர் பார்க்க தந்தா பாருமா. ம், சரி அத்தை.
மாப்பிள, என்னடா என்ன சூஸ் பண்ண போற? இதுல என்ன சந்தேகம்? நிலாதான். அடே எப்ப பார் நிலா நிலா, என் உயிர்டாவ. இப்படி பேசி என் உயிர் எடுக்காத. நீ என்ன ட்ரெஸ் எடுக்க போற? ட்ரெஸ் எடுக்கணுமா? எதுக்கு? எதுக்கா? நீ எதுக்கு கடிக்க வந்த? அதுவா மச்சான், தெரியலடா. கடுப்பு எத்ததடா. வா கோட் சூட் பார்க்கலாம். மாப்பிள்ள, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ்ஸே போடலாம். ஒரே ட்ரெஸ்ஸே போடலாமா? காலையில நான் போடுவேன், ஈவினிங் நீ போட்டுக்குவியோ? டேய், நான் அப்படி சொல்லலடா. ஒரே கலர் ஒரே டிசைன்ல எடுக்கலாம்னு சொன்னேன். பைத்தியமே, அது தெளிவா பேச கத்துக்கோ. ஆனா எனக்கு மூடு இல்ல. மூடு இல்லையா? ஆமா. இருடா, என் பொண்டாட்டி என்ன பண்றேன்னு பாத்துட்டு வரேன். டே, நீ ரொம்ப பண்றடா. பரவாயில்ல. ஓய் பொண்டாட்டி.
என்ன தள்ளி போங்க, யாருன்னா பார்த்தா என்ன தள்ளிட்டு போறேன்னு சொல்லுவாங்க.
ஆ, இதுவும் நல்லா இருக்கே.
எனக்கு நல்லா இல்லை, தள்ளி போங்க.
பொண்டாட்டி.
வாயை மூடுங்க.
மூன், இங்க பாரா.
என்னால் பார்க்க முடியாது, நீங்கள் போங்க.
I love you.
என்ன எதுக்கு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இமையா பக்கத்தில் இருக்கா, அவ காதுல விழுந்தா என்ன நினைப்பா?
அதெல்லாம் அவளுக்கு காது கேட்காது.
ஆமா அண்ணி. அண்ணி, எனக்கு கண்ணும் தெரியாது காதும் கேட்காது. அபியா நான் வந்ததையும் பார்க்கல, பேசுனதும் கேட்கல.
நான் சொன்னேன்ல, நீ திரும்ப சொல்லு.
அண்ணி நீங்க சொல்லுங்க, நான் ஏதோ தப்பா நினைக்க மாட்டேன்.
ஓய் பொண்டாட்டி, சொல்லு.
ஒழுங்கா போயிடுங்க.
நீ சொல்லு, நான் போறேன்.
என்னால் சொல்ல முடியாது. இப்போ போறீங்களா இல்லையா?
போக மாட்டேன்.
பரவாயில்ல அண்ணி, சொல்லுங்க.
ஓய் பொண்டாட்டி.
வாயை மூடுங்க. சேரி எடுக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை?
நான் எதுக்கு வந்தேன்னா என் பொண்டாட்டிக்கு சேரீ எடுத்து கொடுக்க.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஆனா எனக்கு வேணுமே. என் பொண்டாட்டின்னு ஒத்துக்கிட்ட, அப்படிதானே?
அப்படிலாம் இல்லை, போங்க.
I love யூன்னு சொல்ல போறேன்.
நான் சொல்ல மாட்டேன்.
நீ பொண்டாட்டி, நீ என்னை ரொம்ப தான் ஏங்க வைக்கிற. நான் பாவம் இல்லையா?
இங்கே பாருங்க, நான் உங்களை ஏங்கவும் வைக்கல காக்கவும் வைக்கல.
நான் வந்ததுலேருந்து ஒன்று தான் பார்த்துட்டு இருக்கேன். நீ தான் என்னை கண்டிக்க மாட்டிய.
மூன், நீ என்ன ட்ரெஸ் எடுக்க போற?
எனக்கு தெரியாது.
மூன், உனக்கு அந்த பிங்க் கலர் சாரி நல்லா இருக்கும், அதை எடுத்துக்கோ.
சாரி எனக்கு வேண்டாம்.
நீ மட்டும் அந்த சாரி வேர் பண்ணா செம்மையா இருக்கும்.
சாரிலாம் நான் கட்ட மாட்டேன்.
நான் எதுக்கு இருக்கேன், நானே உனக்கு கட்டி விடுறேன்.
இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான்.
இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா என்ன பண்ணுவ?
ஆ, மூஞ்சி பஞ்சர் ஆகிடும்.
ஐயோ பயமா இருக்கு, ரவுடி பொம்பளையா நீ?
என்ன நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ? பார்க்க தான் சைலண்டாக இருப்பேன். கோவம் வந்துடுச்சுன்னா?
ஆ, கோவம் வந்துருச்சுன்னா கிஸ் அடிச்சிடுவியோ?
ஐயோ முடியல உங்க தொல்லை. சுத்தி இத்தனை பேர் இருக்காங்க, கொஞ்சம் கூட பார்க்காம லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. டேய் உனக்கு இங்க என்ன வேலை? டேய் ஒன்னதான்.
என்ன இமையா, நான் பேசுனது எதுவும் காதுல விழல தானே?
எதுவும் கேட்கலே. I love யூன்னு சொன்னதும் கேட்கல, KISSன்னு சொன்னதும் கேட்கல.
இமையா என்ன சொல்ற?
சத்தியமா என்னால முடியல, ஒழுங்கா ஓடி போயிடு.
நானும் அதான் இமையா சொல்றேன், உங்க அண்ணிதான் ஓகே சொல்ல மாட்டா.
அடே எரும மாடு. அண்ணி நீங்க ரொம்ப பாவம்.
அவளா பாவம், நான் தான் பாவம், எதுவும் சொல்லாம என்ன சாவடிக்கிறா.
ஓஹோ, எதுவும் சொல்லாம கண்ணாலே பேசுறது கண்ணாலே காதல் பண்றீங்களோ?
இமையா அவன் மனசுல இருக்குது, ஆனா வெளியே சொல்ல மாட்டா.
இனியா அந்த மாதிரி என் மனசுல எதுவும் இல்லை. அபியனா எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ தாடி வளர்த்துக்கிட்டு தேவதாசு நானும் ஒரு ஜாதி தானடி, தேடி இங்க வந்தேன் நடு வீதி தானடின்னு தெரு தெருவா சுத்த போற.
என் பொண்டாட்டி அப்படிலாம் விட மாட்டா.
என்ன நீ பொண்டாட்டின்னு சொல்றா? உங்களை லவ் பண்ணிட்டு வேற என்ன கல்யாணம் பண்ணிட்டானோ?
கொடி அரலூசு.
நான் அருள் நீ தான் முழு லூசு பண்ணி.
நிலா
உன் லவ்ல தீய வைக்க இந்த ஜென்மத்துல உன் லவ் சேரவே சேராது. வாழ்வே மாயம், நிலாவை காணா நீ சுத்தல பாரு.
பொடி குட்டி பிசாசு, எனக்கெல்லாம் தெரியும். நிலா, நான் இமையா சொல்ற மாதிரி தான் சுத்துவனா?
இருக்கலாம், அதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் சொன்னல.
அப்படியே நிலா, அதையும் நான் சந்தோஷமா ஏத்துப்பேன். அப்போ உன் பேர் தானே சொல்லிட்டு இருக்க போற நான் சாகர வரைக்குமே.
எதுவும் சொல்லாதீங்க.
நான் கொண்ட ஆசை எல்லாம் நான்காண்டு ஆசைதான். உறங்கும் போதும் ஒலிக்கும் அடி உன் கொலுசின் ஓசைதான். நீ வீசும் பார்வை இல்லை நெருப்பாட்சி நெஞ்சம்தான். வலியின் கொடுமை மொழிய அடி தமிழ் வார்த்தை கொஞ்சம்தான். இன்றேதான் பெண்ணே உன் முழு பார்வை நான் கண்டேன். கைதொட்ட நேரம் என் முதல் மோட்சம் நான் கொண்டேன். மகராணியே மலர்வா.
என்ன இதெல்லாம்? எங்கதான் இருக்குன்னு மறந்துட்டாங்களா? இவங்க அக்க போருக்கு ஒரு அளவே இல்லையா? சீனியர், சீனியர், நீங்க பண்றது எதுவும் சரியில்லை.
அப்படியா? நான் என்ன பண்ண?
சீனியர் எங்க இருக்கீங்கன்னு தெரியுதா?
ஏன் நீ உங்களுக்கு கண்ணு தெரியலையோ?
ஆ, எனக்கு தான் கண்ணு தெரியாது. உங்க கண்ணுக்கு நிலவு தவிர வேற எதுவும் தெரியாது போலயே. துணி கடைக்கு வந்தோமா துணி எடுத்தோமா இல்லாம அங்கங்க நின்று ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கனா? ரொமான்ஸ்னா என்னன்னு கூட தெரியாதா நீ? போங்க அண்ணே, நீங்க ரொம்ப மோசம்.
என்ன நான் மோசமா? என்னடா அங்க நடக்குது? இவ அப்படியே எதுவுமே நடக்காத மாதிரி இருந்துடுவா. ஹலோ மேடம். என்ன ஆனந்தி? ஓ, அங்க என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாது. இப்பதான் என்ன பாக்குறல? ஆமா, அங்க என்ன நடந்தது? அடி பாவி, என்னடி இப்படி மாறிட்ட? நான் மாறிட்டேனா? அப்படியே தானே இருக்கேன். அடியே ரொம்ப பண்ணாத என்ன? சீனியர் என்ன பேசிட்டு இருந்தாரு? சீனியர் வந்தாரா என்ன? அப்படியே அடிச்சிடுவா. நீ இப்ப இவ்வளோ நேரம் யார்கிட்ட பேசிட்டு இருந்த? நான் யார்ட்டையும் பேசிட்டு இல்லையே. நான் யாரையும் பார்க்கல, நான் யார்ட்டையும் பேசல. நான் மட்டும் சும்மா தான் நின்னுட்டு இருந்தேன். வெறுப்பேத்தாதடி, உன்னை கொல்ல போறேன், ஒழுங்கா சொல்லு. நீ என்ன கேட்குற, என்ன சொல்ல சொல்ற? எனக்கு எதுவும் தெரியாது, நான் போறேன். ஆமா, நீ சின்ன பாப்பா, உனக்கு எதுவும் தெரியாது. வாயில கை வச்சா கூட கடிக்க தெரியாது. போடி, நீ என்ன பேசுனே புரியல. இனிமே வர சொல்றேன், நான் போறேன். கள்ளி, நான் எதனா சொல்லணும்னு பயந்துட்டு போறான். எப்படியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா சரிதான். நிலா அண்ணா வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் தான் அவர்கிட்ட சொல்லவே இல்லையே. வந்திருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் மேட்சிங்காக ட்ரெஸ் எடுத்திருப்போம். கருவா பையன் என்ன பண்ணிட்டு இருப்பான்?
ஓய் பொக்கே.
நீங்களா? நீங்க எப்படி வந்தீங்க?
அதுவா, நான் பறந்து வந்தேன்.
விளையாடாதீங்க. நான் அங்க இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியும், நீ நினைச்சல அதான் வந்தேன்.
நான் நினைச்சது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் அப்படித்தான் தெரியும்.
எப்படின்னு சொல்லுங்க. யார் உங்களுக்கு சொன்னது? நான் கூட உங்ககிட்ட சொல்லலையே.
ஆமா, நீ சொல்லல, நீ நினைச்ச நான் வந்துட்டேன். இப்படி கரெக்டா வந்தனா?
அதான் எப்படின்னு கேக்குறேன்.
அதான் உன் எதையும் என்கிட்ட இருக்குல்ல, நீ என்ன நினைக்கிறன்னு எனக்கு தெரியும்.
ஆஹா, அப்படியா? இப்போ என்ன நினைக்கிறேன்னு சொல்லுங்க.
சொல்லட்டுமா?
ம், சொல்லுங்க.
நீ என்ன நினைக்கிறனா, டேய் அறிவு கெட்ட முட்டாள், நம்ம ரெண்டு பேத்தும் நடுவுல எதுக்குடா இவ்வளவு பெரிய கேப்புன்னு. அதானே?
போடக்கேடி, நான் ஒன்றும் அப்படி நினைக்கல.
வேற என்ன நினைச்ச?
அதை நீங்களே கண்டுபிடிங்க.
நான் சொன்னதான் நீ இல்லைன்னு சொல்றியே.
நீங்க நான் நினைக்காத சொன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
எனக்கு என்னமோ நீ அப்படித்தான் நினைச்ச மாதிரி இருக்கு.
சரி விடுங்க, எதுக்குங்க வந்தீங்க?
எதுக்கு வந்தேன்னா ஆடியோ ஆஃபர்ல பொக்கே வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
போங்க, உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது.
அப்படின்னா எனக்கு தானே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. எனக்கு இதுவே போதுமே. ஆமா, நைட்டு நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்? எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை.
நான் ஞாபகப்படுத்தவா?
தள்ளி போங்க, எதுக்கு பக்கத்தில் வரீங்க?
உன்னை தூக்கிட்டு போலான்னு.
என்ன தூக்கிட்டு போக போறீங்களா? எங்க?
உனக்கு தான் எதுவும் ஞாபகம் இல்லைன்னு சொன்னல, அதான் ஒன்னொன்னா ஞாபகப்படுத்தலான்னு.
அப்படியா? முடிஞ்சா தூக்கிட்டு போங்க.
சரி, அப்படி நான் தூக்கிட்டு போனா நான் என்ன கேட்டாலும் நீ கொடுக்கணும், ஓகேவா?
ஆ, அதெல்லாம் கொடுக்க முடியாது. உங்களால் என்ன தூக்கிட்டு போக முடியாது, அதுக்கு தான் அப்படி சொல்கிறீங்க.
அது எப்படி, எதனா இருக்கணும்ல.
அதான் நானே இருக்கல.
ஏ, என்ன சொன்ன?
போங்க, திரும்பலாம் சொல்ல முடியாது.
அடியே உன்ன.
ஏ கேடி, என்ன பண்ற? விடு.
என்ன பண்றீங்க? யாருன்னா பார்த்தா?
பார்க்கட்டும்.
எங்க வீட்டாளுங்களும் அங்கதான் இருக்காங்க, விடுங்க.
இருக்கட்டும், அதனால என்ன?
என்னவா?
ஆமா.
கேடி, என்ன இதெல்லாம்?
நான் கேடியா?
ஆமா.
ஓகே, கேடி என்ன பண்ணுவான்னு காட்டட்டுமா?
போங்க, என்ன நீங்க இப்படிலாம் பேசுறீங்க?
வேற எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும். இமையா? ஐயோ நான் இல்ல.
ஆத்தாடி, அட பாவி கருவாப்பையில என்ன எப்படி போட்டுட்டியே உன்ன?
ஏன் முட்டைக்கண்ணு என்ன தனியா பேசிட்டு இருக்கா?
கனவா? அதானே பார்த்தேன். அட பாவி, கனவுல கூட பேச விட மாட்டேடா.
என்ன இமையா?
உனக்கு என்ன வேணும்? குட்டி போட நாயாட்ட எங்கேயும் சுத்திட்டு இருக்க?
நிலா எங்க?
ஏன்?
இல்ல ஆளை காணாமே, அதான் கேட்டேன்.
அண்ணி வீட்டுக்கு போயிட்டாங்க.
என்ன சொல்ற?
ஆமா, உன் தொலை தாங்க முடியலன்னு வீட்டுக்கு போயிட்டாங்க.
பொடி பிசாசு, என் பொண்டாட்டி என்கிட்ட சொல்லாம போக மாட்டான்.
நீ என்ன பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்ற? லவ் பண்ண அப்படிதான் கூப்பிடுவாங்களோ?
அவ என் பொண்டாட்டி தான் எங்கன்னு சொல்லு.
நீ எதுக்குன்னு சொல்ல நான் சொல்றேன்.
இமையா?
சொல்லு.
நிலா இருக்கல்ல?
ஆமா இருக்காங்க, அதுக்கு என்ன?
அது வந்து
எருமை என்னன்னு சொல்லு. என்ன கன்றாவி இது? ட்ரெஸ் பாரு.
ஏன் இமையா நல்லா இல்லையோ?
உன் மூஞ்சாட்டம் இருக்கு. ட்ரெஸ்ஸோட தெருவுல போகாத, நாயை கண்டா விடவே விடாது.
அவ்வளோ சூப்பராவா இருக்கு?
உன் மூஞ்சி என்ன இது? எல்லாம் ஒரே கலரா எடுக்கணும். ஷர்ட் ஒரு கலர்ல இருக்குது, பேண்ட் ஒரு கலர்ல இருக்குது, கோட் ஒரு கலர்ல இருக்கு. இப்படி ஒரு காம்பினேஷன் நான் பார்த்ததே இல்லை. பூச்சாண்டி மாதிரி இருக்க.
அதான் இப்போ பார்த்துட்டுல, இதான் நியூ ஃபேஷன்.
அண்ணங்கட்டி ஒன்ன தவிர இது யாருக்குமே பிடிக்காது.
பிடிக்குது பிடிக்கல, நீ தான் எங்கன்னு சொல்லு.
ஓஹோ, அந்த கரும்பு காமிக்கு தான் நீ தேடிட்டு இருக்கியோ?
ஆமா எங்கன்னு சொல்லு.
அண்ணி ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க.
இமையா, நிலா வந்து அங்க ரெட் கலர் கவுன் இருக்குல்ல?
ஆமா, அதுக்கு என்ன?
இமையா, அது நிலாவுக்கு நல்லா இருக்கும்.
ஏன் எனக்கு நல்லா இருக்காதா
உனக்கும் நல்லா தான் இருக்கும், ஆனா உனக்கு தான் ரெட் கலர் பிடிக்காதே.
அப்படின்னு உன்கிட்ட சொன்னேனா?
சரி அதை விடு, நிலா வந்து தான் ட்ரை பண்ணி பார்க்க சொல்றியா?
ஓ தானே, நீயே சொல்ல வேண்டியதானே?
இமையா நான் சொன்னா அவ போட மாட்டா, நீ ஏன் சொல்ல நிலா கிட்ட.
சரி நான் சொல்றேன். ஆமா, நிலானிக்கு ரெட் அண்ட் எல்லோ தான் பிடிக்குமோ?
ம் ஆமா இமையா. சரி இமையா, நான் அங்க வெயிட் பண்றேன்.
சரி. ராணி எங்க மலர் அக்கா? இமியா மலர் ஆனந்தி கூட இருக்கா. ம் சரிங்க அண்ணி. அண்ணி அந்த ரெட் கலர் கவுன் நல்லா இருக்குல்ல? ம் ஆமா இமையா நல்லா இருக்கு. அண்ணி அது உங்களுக்கு செம்மையா இருக்கும், ட்ரை பண்ணுங்களா? இல்லை இமையா, இந்த மாதிரி எனக்கு பிடிக்காது. அண்ணி இப்போ சும்மா ட்ரை பண்ணுங்களா? எதுக்கு வேண்டாமே. அண்ணி போட்டுட்டு வாங்களா, இந்த ட்ரெஸ்ஸில் உங்களை பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். என்ன சொல்ற, யார் வெயிட் பண்ணுறாங்க? இல்லை அண்ணி, நான் தான் இந்த ட்ரெஸ்ஸில் பார்க்கணும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ப்ளீஸ் அண்ணி போயிட்டு வாங்க. ம் ஓகே, thanks அண்ணி.
மாமா
இவளா? என்ன
இங்க பாருங்க மாமா. மாமா இந்த Dress எனக்கு எப்படி இருக்கு?
நிலா, இந்த ட்ரெஸ்ல தேவதை போல இருக்க.
Thanks மாமா.
இந்த கவுன் உனக்கு செம்மையா இருக்கு.
மாமா இது கவுன் இல்ல, லெஹங்கா. மாமா மாமா அண்ணி இந்த Dress உங்களுக்கு செம்மையா இருக்கு. உங்களுக்கே அளவெடுத்து தச்ச மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கீங்க அண்ணி, சூப்பரா இருக்கீங்க. எனக்கே பொறாமையா இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கீங்க. போதுமையா என்ன ஓட்டன்ட்டு. அண்ணி நான் போய் சொல்ல நினைச்சிட்டீங்களா? நீங்க அவ்வளோ அழகா இருக்கீங்க. என்ன கூட்டி கேட்கலாமா? இல்ல வேண்டாம், இருங்க அண்ணி வரேன். எங்க போற? இப்போ வந்துடுறேன் அண்ணி.
முன்னழகில் நீயும் சீத பின்னழகில் ஏறும் போத பொட்ட புள்ள வன நான் பார்த்து சொட்டு சொட்டா கரைஞ்சேன்னு ரெக்க கட்டி.
ஆ என்ன பண்றீங்க?
என்ன பொம்மை பேசுது?
ஹலோ
ஹலோ,
எதுக்கு மேல வந்துடுச்சிங்க?
நான் வேணும்னு அடிக்கல, உன் அழகுல மயங்கி விழுந்துட்டேன்.
சரி என்ன விடுங்க.
சாரி.
சரி பரவாயில்ல.
நான் இதுக்கு சொல்லல,
வேற எதுக்கு?
உன்னோட பர்மிஷன் இல்லாமலே உன்னை கிஸ் பண்ணிட்டேன். சாரி.
பரவாயில்ல இருக்கட்டும்.
இருக்கட்டும்னா ஏ பொண்டாட்டி,
என்ன விடுங்க, நீங்க பண்ணது எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலன்னா திரும்பி என்கிட்டே கொடுத்துடு.
ஆ அதெல்லாம் தர முடியாது.
உனக்கு தான் பிடிக்கலல்ல, கொடுத்துடு.
நீங்க என்கிட்ட கேட்டா கொடுத்தீங்க.
ஆமா கேட்கல, அதான் இப்ப கேட்கறல்ல, கொடு.
போங்க என்ன விடுங்க.
நான் விட்டா நீ விழுந்துருவ.
பரவாயில்ல விடுங்க.
நான் விட மாட்டேன்.
இப்போ என்ன உங்களுக்கு?
நான் கொடுத்தது எனக்கு வேணும்.
நீங்க சரியில்லை. இப்ப விடலாம் நான் எல்லாரையும் கூப்பிடுவேன்.
கூப்பிடு, எல்லாரும் வரட்டும்.
ஐயோ முடியல. இப்ப விட போறீங்களா இல்லையா?
நீ கொடுத்தா நான் விடுவேன்.
என்னால முடியாது.
நானும் விட மாட்டேன். கையில தான் கொடுக்கணும்னு இல்லை, லிப்ஸும் கூட எனக்கு ஓகே தான். ஏன்னா கை பிஸியா இருக்குல்ல, நீ லிப்ஸ்லேயே கூட.
உங்களை
ஆ வலிக்குது, ஏன் இப்படி பண்ணாத?
அப்படின்னா என்ன விடுங்க.
நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் உன்னை விட மாட்டேன்.
ஏன் இப்படி பண்றீங்க? எல்லாரும் இங்க தான் இருக்காங்க.
அப்படியா? எனக்கு யாரும் தெரியலையே.
ஓகே விட வேண்டாம்.
ம்.
என்ன மாமா இதெல்லாம்? உங்களுக்காக நான் ஒருத்தங்க இருக்க, நீங்க அவ பின்னாடி சுத்திட்டு இருக்கீங்களா? நான் என்ன பண்றேன்னு பாருங்க.